Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவுக்குள்ளே முழு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நம்ம சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சல்லடையில் தங்குறதுனால நல்லா சலிச்சுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கையிலையும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பு மாவோட சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயும் பார்த்திங்கன்னா மாவில் நல்லா சேர்ந்து கலந்து வர நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவோட நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா டைட்டாகவே பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா டைட்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக சப்பாத்தி மாவுக்கு எந்த மாதிரி உருண்டையாக உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிட்டு மாவு திரட்டுற கட்டையிலையும் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மீடியம் சைஸ் அளவு சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சப்பாத்தி மாவு கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம முழு முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் முட்டை வந்து கீழே வடிஞ்சு வராமல் இருக்கும். அதனால நல்லா மொத்தமாக எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி சேர்த்துக்கிறாங்க. தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம கோதுமை மாவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். அந்த கிண்ணத்து மேலே நம்ம திரட்டின மாவு, சப்பாத்தி மாவு மொத்தமாக திரட்டின மாவு ஒன்று வச்சுட்டு நம்ம முழு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த முழு முட்டைக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைஸியாக ரெடி பண்ண மசாலா வெங்காயம் தக்காளியும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் மட்டும் வச்சிடலாம். இந்த முட்டை இந்த மசாலாலாம் வெளியே வராத அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு இன்னொரு மாவு திரட்டின மாவை அது மேலே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டான அளவில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே சைஸ் உள்ள இன்னொரு கிண்ணத்தை பார்த்திங்கன்னா சரியான அளவில் வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா சுற்றில பார்த்திங்கன்னா கேப் இல்லாமல் இருந்தால் தான் முட்டை நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது வெளியே வராமல் இருக்கும். அதனால் கரெக்டான அளவு வச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் எ எடுத்துட்டு இப்போ உடனே நம்ம டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஒரு கடாயில் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டஃபிங்கை வச்சுருக்கக்கூடாது. அப்படி வச்சுருக்கும் போது முட்டை சீக்கிரமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் சேர்க்கும் போது வெளியே வந்துடும். அதனால முழு முட்டையை நம்ம கோதுமை மாவுக்குள்ளே உடச்சி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை எண்ணெயில் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். சிம்மில் வச்சு பொரிச்சு எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சைட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள உள்ள முட்டை நல்லா வெந்து வரும். ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். கோதுமை மாவுக்குள்ளே முழு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா ஸ்பைஸியாக வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து சூப்பரான முழு முட்டை ஸ்டஃபிங் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. இது காலைல பார்த்திங்கன்னா டிஃபனை கூட எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். முட்டை வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருந்தேன். முட்டை நல்லாவே பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுக்கும்போது முட்டை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவைனாலும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகர் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்பி நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.